அதாவது இன்னைக்கு வேட்டையாட போகணும்.
ஆ எங்க போலாம்?
எங்க போகணும்? காட்டுக்கு.
ஆ ஆ வேற அந்த அம்மாவுக்கு சொல்லுமா, ஏமா சுடுகாட்டு மேல வேண்டிய வரும்போது அதான் பேய்.
அதனால என்னென்ன வேட்டையாடணும்? அதனால வேட்டையாடுவதற்காக கானகம் தேடி சென்று ஒவ்வொன்னா வேட்டையாடலாமா?
ஆ ஆ ஆடுங்க.
சரி. வேட்டையாடுவோம் பாருங்கள், வேட்டையாடுவோம் பாருங்கள், வேட்டையாடுவோம் பாருங்கள், வேட்டையாடுவோம் பாருங்கள்.
என்ன உழுதுன்னு கேக்குறேன்?
இந்த பக்கம் போட்டு என்னத்த?
கருப்பு பண்ணி ஒண்ணு உழுதுங்கிறங்க.
ஏய், கெண்டி பண்ணியா போட்டு பண்ணியா பாரு.
கெண்டி பண்ணி தான்.
இழுப்பா இழுப்பாவே கை கை போடுறா கை.
ஏப்பா இதுக்கு நான் போய் அவரது இலச்சியா பார்க்க முடியாது. இல்ல கெண்டி பண்ணி தான்
இவன் இரநூறு கூட எழுப்பிடுவான். அதுக்கு மேல விளைவுகள் தாங்க முடியாது. என்ன இருக்குது?
பண்ணியா ம்
பண்ணி. சரி, இந்த பக்கமா போலாமா?
போலாம்.
பிள்ளைனாலே அம்பை மூடியே இந்த பக்கம் என்ன உழுகுது பாரு.
ஆடு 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 ஆடு. மகாராஜா அந்த பக்கம் உழுந்துங்கிறத விட இந்த பக்கம் தாங்க ஜாஸ்தியா உழுந்துக்குது.
என்ன உழுகுது?
சரியானதான் உழுந்துக்குதுங்க. யாருதான் முடி நிறைய உழுந்துட்டுக்குதுங்க.
அது யாருதான் இல்ல, கரடிதாக்குமோ இல்லைன்னா புலியாக்குமோ?
ஆ கரடி முடியா
புலி.
கொட்டை எடுத்துதான்.
அப்படின்னா நான் அந்த புலி போடுறவனா?
கரடி முடியா பிடிக்குதுன்னா நீ எவ்வளவு பேர் புத்தி ஆபீஸ்ல
பெருமை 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 பெருமை.
என்னடா செரு பாப்பாவா மொத்தம் என்னை உதைக்கலாம் உனக்கு தூக்கம் வராதாரா? உங்க அம்மா நான் ஓட்டுறேன். ஒண்ணும் இல்லைங்க. நம்ம கரிங்கவ
அவன் தூங்குறதுக்குள்ள நாம ஓடி போயிடலாம் உள்ள.
என்னென்ன பண்ண
அதனால இந்த பக்கம் என்ன இருக்குது?
அதான் கொசு கொசுவ நாலு அஞ்சு செத்து போச்சு.
கொசு வந்துச்சா? அப்ப நான் கொசு அடிக்கிறவனா?
யாருக்கு தெரியும்?
நாலு நாள் போறேன் மகனே. அதனால இந்த பக்கமா போய் பார்க்கலாம்.
போலாம்.
வெள்ளினாலே அம்மையை மூடி ஓய்,
கம்முன்னு இருங்கப்பா, ஏதோ ஏதோ பாத்துக்கிறான்.
ஆமா கண்ணு வச்சுக்கிறீங்க. ஓய், நான் படிச்சது பாம்பே தான். இல்லையா? ஆஹா. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு,
மாப்பிள்ளைக்கு நேரம் சேர்ந்துக்கிச்சு. உம்மால ஓடு.
ஏழு, இவளோடு எட்டு. ஆஹா.
அண்ணா கோவில் கட்டி கும்பிடுவே
பிள்ளைகளை காப்பாத்திட
இந்த சர்ப்பம் என்று சொல்லக்கூடிய பாம்பானது என் ஏழு பிள்ளைகளை யாராவது ஒருவரை தீண்டிருக்கும். என் ஏழு பிள்ளைகளை காப்பாற்று அண்ணா. உனக்கு என்ன கைமாறுக்கு அந்த கோவில் கட்டி கும்பிட்டாலும் அந்த கைமாறுக்கு ஈடாகாது அண்ணா.
ஏன் சூத்துல தாங்கி பூரா ஏறிடுச்சா?
இல்லடா, இவளை பார்த்த வண்டிய
ஆ போடா கண்டார் ஓட்டாங்க போடா, வடியாது போந்துங்க.
பாம்புலையா பாம்பு தூங்க வச்சுட்டா மொத்தத்துல கட்டாப்படி வர்ற.
வச்சு போட்டினா நாளைக்கு நாடகம் ஆட முடியாது தெரிஞ்சுக்க. ம் போடா அங்க போ.
ஏண்டா? இல்ல, அவளை பார்த்த உடனே எனக்கு என்ன பண்ணு தெரியுமா?
ஆ சூத்துக்கு ஏ
என்ன பண்ணு தெரியுமா? அதனால இவளை பார்த்த உடனே, அதாவது ஒரு வானத்திலே ஒரு நிலவை பார்த்தால் எப்படி இருக்கும்?
பொய் சொல்றான் பொய் சொல்றான்.
அப்ப பாடுறா கேளு.
அப்ப நான் பொய் சொல்லுவேனா?
ம்
வானத்தில் நிலவை கண்டேன், கண்ணில் ஒரு பெண்ணை கண்டேன். வானத்தில் நிலவை கண்டேன், கண்ணில் ஒரு பெண்ணை கண்டேன். கண்ணினால் அழகை கண்டேன், பொன்னில நான் இருந்தேன்.
அடா பாவி, ஆம்பளை மேல போய் ஏறுடா ஜெய்.
இவளை பார்த்த உடனே,
ஆம்பளை மேல ஏப்பா அதுக்கு அப்பயே கால் விரிச்சு வைக்காதன்னு சொன்னான். இல்ல அதுக்கு அப்பயே கால் விரிச்சு வச்சுன்னு உட்கார சொன்ன கேட்டியா?
ஏய், இவளை பார்த்த உடனே எனக்கு என்ன பண்ண தெரியுமா?
ஆ யா அர்த்த போடுவோம் போ, மட்டியா தெரிஞ்சுக்கா.
அதனால இவளை பார்த்த உடனே ஆசையாகுதே பெண்ணு, ஆசையாகுதே,
ஆ பார்த்த உடனே டேய் டேய், உம்மா கேஸ்ல ஒன்னா போயிடும், கொலை கேஸ்ல.
ஏண்டா?
ஆ போய் பாவம் அந்த புளிங்க நாங்காட்டி இல்லைன்னா உன்னையவே அமுச்சு போட்டுருவான் அவன். அவன் இப்ப கிளவியில கூட விட்டு வைக்கிறது இல்லம்மா இப்ப கொஞ்ச நாளாவே.
அண்ணா கூட பிறந்தவர் போல் உங்களை பார்க்கும் பொழுது என்னை கூட பிறந்த அண்ணா போல் தோன்றுகிறது.
ஆ
வேண்டாம் அண்ணா, நான் எங்க போறேன் தெரியுமாண்ணா?
ஏய் ஆ
ஏய் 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 ஏய்,
ஏய்
ஏமா
அண்ணா, மக்கள் பசி தீர்ப்பதற்கு
ஏப்பா
தேடி போறேன். என் மக்களும் அதை தீர்ப்பதற்கு என் மாதா வீடு போறேன்னா நான் எத்தனை புள்ளிகளை பெற்றிருக்கு தெரியுமாண்ணா?
ஆ ஏய் ஏய் இரு இரு.
அண்ணா
இவ இவ எங்க போற நான் கேட்டனா?
மொத்தம் நான் என்ன உங்களுக்கு ஆகாதுடா, ஊருக்கு கிளப்பும் சொல்லாத போயிடலாம்.
அதனால நீ எங்கடா போ, ஆனா ஒரே ஒரு தாட்டி.
ஏடா ஏமா
நான்
ஏய் இரு.
ஏமா ஏடா, இந்த அம்மா கிட்ட போறதுக்கு பாவம், இந்த அம்மா கிட்ட போறதுக்கு நீ கம்முனு உங்க அம்மா கிட்டே போலாமே.
ஆ ஆ ஏய் ராஸ்கல், இரு இரு.
நான் ஏழு
நான் பிறந்ததே எனக்கு தெரியாது. தெரியாது. நான் அம்மா இருந்தா நான் என்ன ஓமரத்தை காட்டுக்கிறேன். அதான் தாயாளி. நான் எப்படி பிறந்ததே தெரியாது, எனக்கே தெரியல. எப்படி பண்றாங்க?
நான் ஏழு பிள்ளைகளுடன் இளங்கொடியால் ஏழு பிள்ளைகளுடனே இந்த இளங்கொடியால் நல்ல தங்கார் என் பிள்ளைகள் பசியை தீர்ப்பதற்கு மாதா வீடு தேர போனா ஏழு பிள்ளை பெற்றவள் நானு.
ஆமா. ஏய் இரு இரு. ஏழு பிள்ளைய பெற்றுக்கிறாளா?
ஆமா
வர்றா. புதுசா இருந்தா கூட பரவாயில்ல தாயாளி, ஏழு பெற்றுக்கிறா. புதுசா புதுசாடா? அதனால ஏழு குட்டி பட்டாவாலே குட்டி பட்டால் என்ன? ஏழு குட்டி பட்டாவாலே குட்டி பட்டால் என்ன?
என்ன சொன்னா வாயில வச்சிட்டியா?
டேய்
ஏப்பா ஏப்பா அவன் வாயில் வைக்கும் போது அவளுக்கு பேர் பல்லு
ஏய்
டேய்
ஏய் அவன் பழிச்சாமான மாத்திரம் குச்சி.
என்னமா என்னமா சொன்னிய?
ஏடா ஏழு புல்லு கட்டுவ எங்கிட்ட ஒரு நாளைக்கு வந்து பண்ண என்ன
ஆ ஏன் பண்ணின்னு நினைச்சுக்கனியா?
தம்பி மோதாத நானே இப்படி சாமான விற்கிறாள், பழி சாமானத்தை மாத்துறாரு அவரு.
ராஸ்கல்.
அவரு தெரிஞ்சுக்கா, அவரு நிறைய ஆட்டு குஞ்சா எடுத்துட்டு போய் விக்கிறாரு. எக்கச்சக்க எதனா பண்ண முடிஞ்சா நடத்துவாரு. ஏமா செருப்பு தூக்கி வர இவரு அடிக்கிறதா?
நான் பத்தாடி மேல ஆசைப்பட்டாயே நீ பற்றிய சாமானாய் இந்த பத்தடி மேலே ஆசைப்பட்டதே உண்டானால் அண்ணா, நீ பற்றிய சாம்பலாகி விடுவாய் வேண்டாம் அண்ணா.
ஆ ஏய், நீ பத்திரியனாயிரு பித்திரியனாயிரு நான் கேட்டனா?
நெருப்பு கிழிச்சிய
நான் கேட்டனா? ஏய், நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்?
ஆம காய்ச்சல் படுக்குன்னு பிடிச்சி டிச்சு பண்ண.
வேடானாய் வந்து விமலருக்கு அருள் தந்த வேடனே விமலநாதா, கனக தண்ணீரே தோன்றிய சூரன் பற்றிய எரிய வேண்டும்.